நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் சீரிஸ் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. தினம்தோறும் ஒரு இருபது கேள்விகளை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தேர்வு ஏழு, ஓகேங்களா? தமிழ் தேர்வு இன்னைக்கு ஏழாவது தேர்வு, ஓகேங்களா? இன்னைக்கு ஒரு இருபது கேள்விகளை காலையில பார்த்துருந்தோம். அதுக்கான ஆன்சரை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சேர்த்து எழுதுக. இந்த டெஸ்ட் எழுதாம யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் லிங்க் இருக்கு. டெலிகிராம் லிங்க்ல போனீங்கன்னா டெலிகிராம் குரூப்ல இந்த கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃப் இருக்கும். அந்த டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சேர்த்து எழுதுக. எட்டு கூட்டல் ஆயிரம், ஓகேங்களா? எட்டாயிரம், ஓகேங்களா? அப்படின்னு வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்க. பட் ஆப்ஷன்ல அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை, ஓகேங்களா? ஸோ இந்த எட்டாயிரத்துல கடைசியில இருக்கிற டூ கேட்டுட்டு எண்ணாயிரமாக மாறும், ஓகேங்களா? டகரம் நகரமாக மாறும், ஓகேங்களா? எண்ணாயிரம். இன்னொரு கன்ஃபியூஷன் என்ன வரும்னா, ரெண்டு சுழி எண் வருமா மூணு சுழி எண் வருமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், ஓகேங்களா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா மூணு சுழி எண் இருக்கிற ஆப்ஷன் தான், ஓகேங்களா? எண்ணாயிரம் என்பதே சரியான விடை, ஓகேங்களா? அடுத்ததா பிரித்து எழுதுக. திவ்வி ஔடதம். பாருங்க, திவ்வி ஔடதம். நம்ம லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கங்கா கூட்டலோகம்னு ஒரு கேள்வி வந்துச்சுங்களா? அதுக்கு கீழே இருக்கிற ஒரு கொஸ்டின் தான் இது. இதே வரும்னு நான் சொல்லல, பட் இப்படியும் கேள்விகள் இருக்கு, ஓகேங்களா? அந்த இளங்குமரனார் சொல்வளம் புத்தகத்துல இந்த டேட்டாஸ் எல்லாம் இருக்கு. இது பார்க்காத நண்பர்கள் நம்ம டெலிகிராம் சேனல்ல அந்த புக் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். திவ்ய ஔடதம், இதை பிரிச்சு எழுதுனா என்ன வரும்னா திவ்ய கூட்டல் ஔடதம், ஓகேங்களா? திவ்ய ஔடதம்னு வராது, திவ்ய, ஓகேங்களா? வியும் வரணும், ஓகேங்களா? இதுவும் மூணாவும் பிரியக்கூடாது, ஆவும் வரக்கூடாது, ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி திவ்ய ஔடதம். அடுத்ததா ஒளிமரபை கண்டறிக. தவளை. தவளையோட ஒளிமரபு என்னவா இருக்கும்? பாடும், அகவும், கீச்சிடும், மூணுமே இல்லை. தவளையோட ஒளிமரபு என்னன்னா கத்தும் என்பதே, ஓகேங்களா? அப்ப ஆன்சர் கத்தும், ஓகேங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி கத்தும். அடுத்த கொஸ்டின், கிளியின் ஒளிமரபு, ஓகேங்களா? கிளி நமக்கு தெரிஞ்சது, ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோலயே சொல்லியிருக்கோம். கொஞ்சம் பேசும். இதை தவிர வேற ஒரு ஒளிமரபு சொல்லும் இருக்கு கிளிக்கு, அது என்னன்னு பார்த்தோம்னா மிழற்றும், ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிளியோட ஒளிமரபு சொல் என்னன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பேசும் தவிர இன்னொரு மரபு சொல் என்னன்னா கிளியோட ஒளிமரபு சொல் மிழற்றும், ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிஃபிகல்ட்டா கூட கேள்விகள் வரலாம். அடுத்ததா பிழையற்ற தொடரை கண்டறிக. வீட்டுக்கு போனேன், ஓகேங்களா? வீட்டுக்கு போனேன்னு வரணும். இந்த இடத்துல என்ன இருக்கு? இப்போ வரல, ஓகேங்களா? வளையா செங்கோல், ஓகேங்களா? இங்க ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு அடுத்ததா, ஓகேங்களா? ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு அப்புறம் வல்லினம் மிகணும். வளையா, ஓகேங்களா? ஈறு கெடுதுங்களா? வளையாதோட வளையாத அதோட ஈறு கெட்டதுதான் வளையா, ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துலயும் வல்லினம் மிகணும். அப்ப இதுவும் தவறு. போய் சேர்ந்தான், ஓகேங்களா? ஆய் போய், இதுக்கு பக்கத்துலலாம் வல்லினம் மிகணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகல, ஸோ இதுவும் தவறு. அப்போ காடு கடந்தான் இந்த இடத்துல எந்த வல்லினமும் மிக தேவையில்லை. அதனால ஆப்ஷன் பில தான் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகேங்களா? இந்த இடத்துலயும் வல்லினம் மிகணும், ஸோ இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் பில தான் எந்த ஒரு மாற்றமும் நிகழ்த்த தேவையில்லை. அதுதான் சரியான ஒரு சொற்றொடர். அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி காடு கடந்தான். அடுத்த கொஸ்டின், இவன் இவர். ஓகேங்களா? கூற்று காரணம். இவன் இவர் ஆகிய சொற்கள் சேய்மை சுட்டு சொற்கள் ஆகும். இவன் இவரா இவன் இவர் அப்படின்றது என்னன்னா அண்மை சுட்டு சொற்கள். ஓகேங்களா? பக்கத்துல இருக்கிறவங்கள சுட்டி இவன் இவர். அதுவே அவர் அவன். ஓகேங்களா? அவர் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர்லாம் எங்க போயிருக்குன்னா சேய்மை சுட்டுக்கு போயிருக்கும். ஓகேங்களா? இது இவன் இவர்னு சொன்னதால இது அண்மை சுட்டு. சோ கூற்று தவறு. காரணம் கரெக்டா இருக்கான்னு பார்ப்போம். தொலைவில் உள்ளவர்களை சுட்டுவதற்கு சேய்மை சுட்டு எனப்படுகிறது. கரெக்டு தான். தொலைவில் இருக்கிறவங்கள சுட்டி சொல்றதுக்கு சேய்மை சுட்டு அப்படின்னு எனப்படும். அப்போ கூற்று தவறு, ஆனால் காரணம் சரி. கூற்று தவறு, காரணம் சரி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட சொற்களில் எது சுட்டு திரிபு? ஓகேங்களா? சுட்டு சொற்கள்ல சுட்டு திரிபு அப்படின்றது என்னன்னா, இப்ப அம்மரம் அப்படின்னு இருக்கிறது என்னவா மாறணும்? அந்த மரமா மாறணும். அந்த மரமாக மாறினால் திரிந்தால் அதுதான் சுட்டு திரிபு. ஆப்ஷன்ல பாருங்க, அம்மரம்னு இருக்கு. இவ்வீடு இந்த வீடுன்னு மாறி இருந்தால், ஓகேங்களா, ஒருவேளை இந்த வீடுன்னு இங்க ஆப்ஷன் இருந்தால் இது சரியான சுட்டு திரிபு சொல். ஆனா இவ்வீடுன்னு இருக்கு, இதுவும் சரியான சுட்டு திரிபு சொல் அல்ல. அடுத்ததா எந்த மரம், ஏன்ற வார்த்தை எந்த வரக்கூடாது சுட்டு சொற்கள்ல. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? அந்த மரம். நம்ம இங்க எக்ஸாம்பிள்ல சொன்ன அந்த மரம் என்பதுதான் சரியான சுட்டு திரிபு சொல். ஓகேங்களா? அடுத்ததா எபித்தெட். ஓகேங்களா? பொறுத்துக. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா தான் இருக்கும். இது வேற எங்கிருந்து எடுக்கல, நம்ம கவர்மெண்டோட கலை சொற்கள் கொடுத்துருக்கோங்களா பிடிஎஃப், அதுல இருந்து எடுக்கப்பட்டதுதான் எபித்தெட். ஓகேங்களா? எபித்தெட் அப்படின்னா என்னன்னா அடைமொழி. ஓகேங்களா? அயனி அப்படின்னா முரண்தொடை. ஓரளவுக்கு நீங்க ஹைப்பர் போல்னா உயர்வு நிகழ்ச்சி அப்படின்னு நீங்க கணிச்சிருந்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷன்ல வந்து நின்று இருப்பீங்க. இது ரெண்டுத்துல சரியான ஆப்ஷன் எதுனா ஆப்ஷன் டி தான். ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அலிகோரினா உருவக்கதை. அப்படியே ரிவர்ஸ்ல கொடுத்திருந்தேன். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? Four three two one. ஓகேங்களா? அந்த கவர்மெண்டோட கலை சொற்கள் பிடிஎஃப் நம்ம சேனல்ல இருக்கு. ஒரு அறுபத்தி மூணு நாட்கள். ஓகேங்களா? மொத்தமா ஒரு நாள்ல அறுபது பத்து சொற்கள் இருக்கும், அறுநூத்தி முப்பது கலை சொல் இருக்கும். ஓகேங்களா? அதை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அதுல இருந்து கூட கேள்விகள் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அதை மட்டுமாச்சு படிச்சுக்கோங்க. அவுட் சோர்ஸ் ஓகேங்களா, புத்தகத்தை தாண்டி வேற படிக்கணும்னா அந்த கலை சொல் வேட்டை தமிழ் வளர்ச்சி துறையால வெளியிடப்படுற அந்த கலை சொல் வேட்டை அதுல இருந்து கூட படிச்சுக்கோங்க. அது கூட நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்ததா கிரீன் ஐடு என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கிரீன் ஐடு பச்சை கண்ணா, அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். கிரீன் ஐடு அப்படின்னா என்னன்னா பொறாமை உணர்வு. என்னது? பொறாமை உணர்வு. ஓகேங்களா? பாருங்க, சம்பந்தமே இல்லாம இருக்கு. இதெல்லாம் நம்ம படிச்சா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அதுக்குன்னு எல்லா கலை சொல்லும் நம்மளால படிக்க முடியாது. நம்மளால எது முடியுமோ அது மட்டும் படிப்போம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கடுக்காய் கொடுத்தல் எனும் மரபு தொடரோட பொருள் தேர்க. கடுக்கா கொடுத்துட்டாம்பா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா ஏமாற்றி விடுதல். கடுக்காய் கொடுத்தல்னா ஏமாற்றி விடுதல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வெண்பாட்டம் வெள்ளம் தரும் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள். ஓகேங்களா? ஒருத்தர் நம்மளோட வலிமை குறைந்தவரா இருக்காரு, அவரு நம்ம கிட்ட ஏதோ சண்டை போடுறாருன்னா நம்மளும் ஓகேங்களா நம்ம தகுதியை விட்டுட்டு அவங்களுக்கு ஈக்குவலா இறங்கி சண்டை போடுறோம்னு வச்சுக்கோம் வச்சுப்போம். அப்படி நம்ம சண்டை போட்டா நம்மளுடைய தகுதி என்ன ஆயிடும்? குறைஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதற்கு பகையே மேல். அப்ப ஆன்சர் என்னன்னா வலிய பகையே நல்லது. ஓகேங்களா? நம்மளுடைய கீழ்மை நிலையில இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம தேவையில்லாம அவங்க சண்டை போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் ஈக்குவலா போய் சண்டை போட்டோம்னா நம்மளுடைய நிலைமையும் தாழ்ந்து விடும். ஓகேங்களா? அதுக்கு பகையே நல்லது. ஓகேங்களா? வலிய பகையே நல்லது. அடுத்த கேள்வி, நோவாச்சை நோயின்மை இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன? ஓகேங்களா? இந்த பழமொழியோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம மேல அன்பு செலுத்துற யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். அந்த அன்பு செலுத்துறவங்க நம்ம என்ன செஞ்சாலும் பொறுத்துப்பாங்க அப்படின்னு நினைச்சு அவங்களுக்கு நம்ம மேலும் மேலும் கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுக்க கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒருத்தருக்கு நமக்கு பிடிச்சவங்க யாரோ இருக்காங்கன்னா நம்ம பிடிச்சவங்க நமக்கு பிடிச்சவங்களை விட நம்ம பிடிச்சவங்க ஓகேங்களா அவங்களுக்கு நம்ம மேலும் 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 கஷ்டத்தை கொடுத்தாலும் அவங்க என்ன பொறுத்துப்பாங்க அப்படின்னு நினைச்சு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுத்து துன்பப்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்னன்னா துன்பம் செய்யாமை. ஓகேங்களா? துன்பம் செய்யாமை. அடுத்த கேள்வி பாருங்க, ஏற விட்டு ஏணியை வாங்கியது போல. ஏற விட்டு ஏணியை வாங்கியது போல என்ற ஊமை தொடர் உணர்த்தும் சரியான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா துரோகம். ஒருத்தரை ஏற விட்டு ஏணி எடுத்துட்டோம்னா அதுதான் மிகப்பெரிய துரோகம். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? துரோகம். அடுத்தது பாருங்க, வேய்ப்புரை தோல் என்ற ஊமை தொடர் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிக. வேய்ப்புரை தோல்னா மூங்கில் போன்ற தோல். ஓகேங்களா? இந்த மரபு ஊமை தொடருக்கான பொருள் என்னன்னா மூங்கில் போன்ற தோல். ஓகேங்களா? அடுத்ததா யார் எது ஆகிய வினா சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே. ஓகேங்களா? இந்த இடத்துல யாருக்கு என்ன திணை வரணும், எதுக்கு என்ன திணை வரணும் அப்படின்றதுதான் கொஸ்டின். ஓகேங்களா? யார் என்ற இடத்தில் நம்ம யாரை பார்த்து யாருன்னு கேட்போம். ஓகேங்களா? யாரை யாருன்னு கேட்போம்னா ஒரு உயர்திணை, யாரோ ஒரு மனிதனை தான் கேட்போம். ஸோ அப்ப ஆன்சர் யாருக்கு என்ன வரணும்னா உயர்திணை. எது உயிரற்ற ஏதோ ஒரு பொருளை எது அப்படின்ற வார்த்தையில குறிப்பிடுங்களா? அப்ப ஆன்சர் உயர்திணை அக்ரிணை. ஆப்ஷன் பி உயர்திணை மற்றும் அக்ரிணை. அடுத்த கொஸ்டின், காற்புள்ளி அமையும் இடங்கள். நாம் எழுதும் போது பிழையற எழுத வேண்டும். ஆமாம், நம்ம எழுதும் போது பிழையற எழுத வேண்டும். காரணம், எச்ச சொற்றொடர்களில் காற்புள்ளி வருதல் வேண்டும். ஆமாம், எச்ச சொற்களுக்கு அடுத்ததா காற்புள்ளியை வருதல் வேண்டும். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், குதிரையின் பெண்பால் பெயர். குதிரையோட பெண்பால் பெயர் என்ன? பெட்டை. ஓகேங்களா? குதிரையோட பெண்பால் பெயர் என்னன்னு பார்த்தோம்னா பெட்டை. ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்டவற்றில் பொருந்தாத இணை எது? ஓகேங்களா? சொற்பொருள்ல பொருந்தாத இணை எது? ஓகேங்களா? அறநூல்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சொற்பொருள் சார்ந்த கேள்வி. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால். ஓகேங்களா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கினியராயினும் ஈக்கால் துணையும் அந்த பாடல். ஓகேங்களா? ஈ கால், ஈ கால்னா என்ன? ஈ இன் கால். ஓகேங்களா? அடுத்ததா அணியர். அணியர்னா அருகில் இருப்பவர். ஓகேங்களா? இங்க தொலைவில் இருப்பவர்னு இருக்கு. ஸோ ஆன்சர் இதுதான் தவறான பொருந்தாத இணை. ஓகேங்களா? அணையர்னா போன்றோர். அப்ப ஆன்சர் என்ன? Option C. ஓகேங்களா? நாய்க்கால் சிறுவிரல் போல் அந்த பாடல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி. ஏன்னா அணியர்னா அருகில்னு வரணும், இங்க தொலைவில் இருப்பவர்னு இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? நாலடியார். ஓகேங்களா? நாலடியார் சார்ந்த சரியான தகவல்கள் எது எதுன்னு பார்ப்போம். சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்டது. ஆமாம், ஒருத்தரால பாடப்படல, சமண முனிவர்கள் பலரால பாடப்பட்டது. நானூறு வெண்பாக்களால் ஆனது. ஆமாம். ஓகேங்களா? அடுத்ததா பதினெண் என்றால் பதினெட்டு. இதுவும் கரெக்டா. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று சரி. கடைசி கேள்வி, எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. ஒர்க்கம். ஓகேங்களா? ஒர்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா தாழ்வுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? தாழ்வு. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் தாழ்வு. ஓகேங்களா? அச்சம், மட்டம், இந்த மாதிரி, அதாவது சின்னதா இருக்கிறது. ஓகேங்களா? குறைவா இருக்கிறத ஒர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா எதிர் சொல், கொஸ்டின்ல எதிர் சொல் கேட்டிருக்காங்க. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்போசிட். தாழ்வுக்கு ஆப்போசிட் என்னன்னா உயர்ச்சி. ஓகேங்களா? தளர்ச்சி கூட சொல்லலாம் ஒர்க்கங்களுக்கு. ஓகேங்களா? பொருள். ஓகேங்களா? கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? எதிர் சொல். அப்போ ஒர்க்கத்தோட எதிர் சொல் என்னன்னா உயர்ச்சி. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இருபது கேள்வி. இருபது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியா பதில் அளிச்சிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. மதிப்பெண் குறைவாக இருக்குது, என்னால மதிப்பெண் வாங்க முடியலன்னு நினைச்சு யாரும் கவலைப்பட வேண்டாம். ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Practice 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 பண்ணால் மட்டும்தான் உங்களால இருபது கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? கண்டிப்பா எல்லாராலையும் முடியும். யாரும் மனம் தளராதீங்க. இது உங்களுக்கு ப்ராக்டிஸ் செஷன் தான். ஓகேங்களா? அடுத்தடுத்த நாள் உங்களோட ப்ராக்ரஸை நீங்க தான் மாத்திக்கணும். இன்னைக்கு நாலு கேள்வி அஞ்சு கேள்விக்கு தான் என்னால் ஆன்சர் பண்ண முடியுது, மூணு கேள்விக்கு தான் என்னால் ஆன்சர் பண்ண முடியுதுன்னா நாளைக்கு என்னால் நாலு கேள்வி ஆன்சர் பண்ண நான் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? மறக்காம நண்பர்கள் எத்தனை கேள்விகளுக்கு சரியா ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட முயற்சியை நீங்களே கண்கூட பார்க்கலாம். முயற்சியோட பலன் கண்டிப்பா எக்ஸாம்ல தென்படும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோல சந்திப்போம். நன்றி.